தேவ பிள்ளைகளே, எவ்வளவு நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார் என்று பாருங்க. ஆமென். இந்த மாதத்துல தேவன் அப்படிப்பட்ட அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. ஆமென். உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை, உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை, உங்கள் வாழ்க்கையில இருக்கிற இடரல்களை, உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எதிர்ப்புகளை, ஆண்டவர் எதிர்ப்புகளை உண்டு பண்ணுகிற, ஆமை, சமுத்திரம் போன்ற, நதிகள் போன்ற, அலைகள் போன்ற, ஆமை, காற்று போன்ற, பெரும் கொடுங்காற்று போன்ற சத்துருக்கள், எதிரிகள், ஆமை, சூழ்நிலைகள், பிசாசுகள், ஆமை, பலவிதமான மனிதர்கள் உங்களுக்கு எழும்பி வந்திருக்கலாம். நீங்கள் எல்லா பக்கமும் அலைகளால் நீங்கள் சோர்ந்து போய் வந்திருக்கலாம். என் வாழ்க்கை எல்லாம் அலைகள் அடிக்கிறது, எல்லா பக்கமும் காற்று வீசுகிறது, எல்லா பக்கமும் எதிர்ப்புகள் உண்டாயிருக்கிறது. எப்படி நான் வாழப்போகிறேன், எப்படி நான் முன்னேற போகிறேன், எப்படி என் வாழ்க்கையை நான் நடத்த போகிறேன், எப்படி என் குடும்பத்தை கட்ட போகிறேன், எப்படி என் தொழிலை நடத்த போகிறேன், எப்படி என் படிப்பை முடிக்க போகிறேன் என்று கவலையோடு அல்லது பாரத்தோடு அல்லது கலக்கத்தோடு அல்லது பயத்தோடு வந்திருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் சபையாய் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் அவரை அடிப்பேன், அலைகளை அடிப்பேன், தடைகளை உடைப்பேன், எதிர்ப்புகளை நொறுக்குவேன், எதிரிகளை என்ன செய்வேன், ஆமென், உடைப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் இடுக்கத்தை கடக்கிறதுனாலதான் ஆண்டவருடைய வல்லமையை பார்க்க முடியும். இடுக்கத்தை கடக்கும் போது ஆண்டவருடைய கரத்தை பார்க்க முடியும். இடுக்கத்தை கடக்கும் போது ஆண்டவருடைய பலத்தை அறிய முடியும். இடுக்கத்தை கடக்கும் போது கர்த்தருடைய அற்புதத்தை பார்க்க முடியும். இடுக்கத்தை கடக்கும் போது கர்த்தர் நம்மை ஆண்டவர் செய்ய போகிற பலத்த காரியங்களை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. வேதத்திலே அப்படிப்பட்ட வழியை கடந்தவர்கள், ஆமென், உயர்ந்த இடத்திலே இருந்ததை நாம் பார்க்க முடியும். அல்லேலூயா. ஆமை, உயர்ந்த இடத்திலே அங்க சொல்லுகிறார், அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும், அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும், எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். அல்லேலூயா. இந்த சமுத்திரத்திலே காணப்படுகிறதானே, இந்த உலகத்திலே காணப்படுகிறதானே, நம்மை நெருக்குகிற, நம்மை ஒடுக்குகிற, நம்மை என்ன செய்கிற, பயப்படுத்துகிற, நமக்கு பயத்தை உண்டாக்குகிற, நமக்கு என்ன செய்கிறா, ஆபத்தை உண்டாக்குகிற, ஆமை, நமக்கு நெருக்கத்தை உண்டாக்குகிற ராஜாக்கள் எழும்புவார்கள், ஜாதிகள் எழும்பும், ஜனங்கள் எழும்பும், ஆமை, வம்சங்கள் எழும்புவார்கள், ஆமை, தலைமுறைகளில் எழும்புவார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அசீரியர்கள் இவர்களாம் யாருங்க? அங்க சொல்லப்படுகிறது, நதியின் ஆழங்கள் வறண்டு போகும், அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும், எகிப்தின் கொடுங்கோல் என்ன செய்யுமா, விலகி போகும். அல்லேலூயா. கர்த்தர் அடிக்கும் போது, கர்த்தர் எழும்பும் போது, கர்த்தர் கிரியை செய்யும் போது, கர்த்தர் நமக்காக ஆமை காரியங்களை நடப்பிக்கும் போது இவைகளெல்லாம் நடக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, நீ இடுக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? நான் காலமெல்லாம் இடுக்கத்தில் இருக்கிறேன், காலமெல்லாம் நான் நெருக்கத்தில் இருக்கிறேன், காலமெல்லாம் நான் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன், காலமெல்லாம் என் வாழ்க்கை இழுசு தாழ்த்தப்பட்டு கொண்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. தேவன் ஒரு காலம் தேவன் ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஒடுக்கப்படுகிற நமக்கு, நெருக்கப்படுகிற நமக்கு அவரே தஞ்சமாயிருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. சங்கீதம் ஆமென் நாற்பத்தி ஆறுல வாசிக்கிற வாசியுங்கள், ஒன்றாவது இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
தேவன் நமக்கு அடைக்கலமும்
தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான. ஆகையால் பூமி நிலை
ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும்.
மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனால் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்து நான் பயப்படேன்.
அல்லேலூயா. நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயம் இல்லாம இருங்க அப்படின்னு சொல்லல. அழகா சொல்லுகிறார் தாவீது, நாம் பயப்படும். ஏனென்றால் நம்முடைய இரட்சகர், நம்முடைய மீட்பர், நம்முடைய ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? அந்த அலைகளின் நடுவிலே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆபத்துகளின் வேளையிலே நம்மோடு கூட இருக்கிறார். அந்த நெருக்கத்தின் நேரத்திலே நம் அருகில் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது ஏசாயா நாற்பத்தி ஒன்று ஆமை பத்து வாசிங்க.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ம் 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 ம்
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ம் தாங்குவேன். நாற்பத்தி மூணு ஒன்னு ரெண்டு அதுல ஏசாயா நாற்பத்தி மூணு.
இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவர், இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடைய.
இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பாத்தீங்களா? அல்லேலூயா. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு என்ன செய்வேன்? ஆமா, கேடகம் பலனுமா இருப்பேன். அல்லேலூயா. இவ்வளவு வார்த்தைகள் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த கண்பான தேவ பிள்ளைகளை, சமுத்திரத்தை கடக்கையில் அவர் எங்கோ நின்று நம்மை பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல, தூரத்திலிருந்து நம்மை கண்டு கொண்டிருக்கிறவர் அல்ல, அவர் நம்ம கூட இருக்கிற தேவன். அல்லேலூயா. சமுத்திரத்தை கடக்கும்போது இந்த மாத கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் நடக்க போகிற பாதையில கர்த்தர் நம்மோடு இருப்பார். நாம் செல்லக்கூடிய வழியில கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். நாம் செய்கிற வேலைகள்ல, படிப்புல, நம்ம நாம எக்ஸாம்ல கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். தேவ பிள்ளையே, நீங்கள் விசுவாசியுங்கள். ஆமை, அதை நீங்கள் காண்பீர்கள். வேதம் சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். அல்லேலூயா. தேவனுடைய அதிசயங்களை காண்பார்கள், தேவனுடைய அற்புதத்தை காண்பார்கள். தேவன் நமக்கு பலன் இல்லையா? அதை எதிர்க்க பலன் இல்லையா? அதை சந்திக்க பலன் இல்லையா? அதில் நடக்க பலன் இல்லையா? ஆண்டவர் சொல் நம்மை பலப்படுத்தி தான் அவர் நம்மை நடத்துகிற கர்த்தர். அல்லேலூயா. நம்மை பலப்படுத்தி தான் அவரை சந்திக்க பண்ணுகிற கர்த்தர். நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல.
அவர் நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. ஆண்டவரை கரம் பிடித்த தேவன். அல்லேலூயா. அவர் நம்மை கரம் பிடித்திருக்கிற தேவன். அல்லேலூயா. நாம் கரம் பிடித்தவர் அல்ல, அவர் நம்மை கரம் பிடித்தவர். நமக்காகவே ரத்தம் சிந்தினவர், நமக்காகவே அடிக்கப்பட்டவர், நமக்காகவே அவர் என்ன செய்தார்? அவமானப்பட்டவர். ஆமை, நமக்காகவே மரித்து உயிர்த்து எழுந்தவர். அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவரால் செய்யக்கூடாத அதிசய அற்புதம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. கால வேளையில இந்த ஆராதனையில கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஆமை, நாம் சமுத்திரத்தை கடக்கும் போது சமுத்திரத்துல கர்த்தர் நிற்க மாட்டார். ஆனால் அலைகள் மேல் அவர் என்ன செய்ய மாட்டார்? நடக்க மாட்டார். ஆனால் அவர் நம்மை காக்கிறவராயிருப்பார். அல்லேலூயா. நம்மை விடுவிக்கிறவராயிருப்பார். அல்லேலூயா. நாம் காண முடியாதவர், நாம் ஆமே கண்டுகொள்ள முடியாதவர் தான். ஆனால் அவர் நம்மை காண்கிறவர். அல்லேலூயா. நம்முடைய நிலைமையை கண்டுகொள்கிறவர் அவர், நம்மை காண்கிற தேவன். அதனாலதான் சொல்ற, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாகி உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், என் உடன்படிக்கை உங்களிடத்தில் திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார், நிலைநிறுத்துவேன். இன்னொரு தீர்க்கதரிசி அங்கே சொல்லுகிறார். வாசிக்கும் போது ஆபக்குக்கிலே இரண்டாம் அதிகாரத்திலே சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், கடந்து ஓடுகிறவன் கையிலே இவைகளை நீ என்ன செய், வாசிக்கும்படி எழுது. அல்லேலூயா. கடந்து ஓடுகிறவர்கள் கையிலே, இந்த தேசத்தை நாம் கடந்து ஓடுகிறவர்கள். ஆமென். நாம் எல்லாவற்றையும் கடக்கக்கூடியவர்கள். ஆகவே பயப்படாதிருங்கள். இவைகள் நம்மை அமிழ்த்தாது, இவைகள் நம்மை நிர்மூலமாக்காது, இவைகள் நம்மை அழிக்காது. இவைகளெல்லாம் நாம் கடந்து போகும்படி கர்த்தர் அனுமதித்திருக்கிறார் ஒழிய இவைகள் நம்மை மேற்கொள்வதற்கு அல்ல. அல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிங்களே, ஆண்டவர் அழகா எழுதுறாரு பாருங்க. நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் ஆபத்துக்கு முன்
கர்த்தர் எனக்கு பிரதியுத்தரமாக, நீ தரிசனத்தை எழுதி அதை கடந்தோடுகிற
எனக்கு பிரதியுத்தரமாக நீ தரிசனத்தை எழுதி அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கப்படும்படி
பலகைகளிலே தீர்க்கமாக வரை.
பலகைகளில் தீர்க்கமாக வரை. அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் முன்னமே எழுதி வச்சிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இங்கதான் இருக்கும், இந்த இந்த இடத்துலதான் இருக்கும், ஆமே, இந்த இந்த தேசத்துலதான் இருக்கும், இந்த இந்த ஆமை ஆமை காரியத்தை தான் நம்ம செய்வோனும். அதான் சொல்லுகிறார், கடந்து ஓடுகிறவன் வாசிக்கும்படி என்ன செய்யறான்? பலகையிலே வரை. அல்லேலூயா. பாத்தீங்களா? வரை. நம்முடைய வாழ்க்கை அப்படியே அதான் சொல்ற, உள்ளங்கையில நான் உங்களை வரைந்திருக்கேன். என் மதில்கள், உங்க மதில்கள் ஆமா அவர் கரத்துல இருக்குதான். அல்லேலூயா. பாத்தீங்களா? நம்ம எல்லைகள் அவர் கரத்துல இருக்கு, நம்ம வாழ்க்கை அவருடைய கரத்துல இருக்குது. ஆண்டவர் கடந்து ஓடுகிறவன். நம்ம எல்லாம் பாவத்தை கடந்து, தீமையை கடந்து, பொல்லாப்ப கடந்து, ஆமை பொல்லாத மனிதர்களை கடந்து, உலகத்தில் வருகிற எல்லாவற்றையும் கடந்து ஓடும்படிதான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
அது நம்மை அமிழ்த்தும், அது நம்மை அழிக்கும் என்று கர்த்தர் சொல்லவில்லை. அல்லேலூயா. ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை ஒரு நாளும் தன் வாழ்க்கையில பயம் வரக்கூடாது. ஆமென். நடக்கிற காரியங்கள் குறித்து, நடக்க போகிற காரியங்களை குறித்து, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை குறித்து, ஆமா ஆண்டு சொல்ல அக்கினி நம்ம மேல பரலலாம், ஆமா தண்ணீர் நம்ம மேல வரலாம், ஆமா மேகங்கள், ஆமா என்ன செய்யலாம், அலைகள் எல்லாமே நம்ம மேல வரலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவைகள் ஒன்று நம்ம என்ன செய்வதில்லை, சேதப்படுத்துவதில்லை. அல்லேலூயா. ஆமா, அவைகள் நம்மை விட்டு கடந்து போகுமே வெளியே அது நம்மை அழிக்காது. அல்லேலூயா. அது நம்மேல் வரலாம். அது ஒருவேளை நாம் அதை என்ன செய்யலாம், நடக்கலாம். ஒருவேளை அது நம்ம மேல வரலாம், அல்லது நாம் அதை கடக்கலாம். ஆனால் இன்றைக்கு பாருங்க, ஆமா வெள்ளம் வந்து விடுகிறது. சில நேரத்துல நம்ம ஆறுகளை கடந்து போக வேண்டிய ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு நிறைய இடங்களில வேலை செய்யற மக்கள், இன்னைக்கு மலையில வாழ்கிறவர்கள் சில இடத்துல ஆத்த கடந்தான் டெய்லி அவங்க பிரயாணம் பண்றாங்க. ஆமா, சில தேசங்களை பாருங்க, நதி கடலை கடந்து பிரயாணம் பண்ணுகிறாங்க. அது போலதான் வாழ்க்கையில சில நேரங்களை நாம் கடக்க வேண்டியது இருக்கும். சில நேரம் அது நம்மை கடந்து போகும். அது சிலரை அவர் நடுவில் கர்த்தர் என்ன செய்தார், அவர்களை காப்பாற்றினார். அல்லேலூயா. ஆகவே அவர்கள் கடந்தாலும் சரி, அல்லது அது நம்மை கடந்தாலும் சரி, வியாதி நம்மிடத்தில் மேல் வந்தாலும் சரி, அல்லது வியாதியை நாம் என்ன செய்தால் சந்தித்தாலும் சரி, அவைகள் நம்மை ஒன்று செய்யாது. அல்லேலூயா. அவைகள் நம்மை புரளுவதில்லை, அவை நம்மை சேதப்படுத்துவதில்லை, அவைகள் நம்மை ஏனென்றால் கர்த்தர் என்ன செய்வாரா, அவைகளை அடிப்பார். அல்லேலூயா. அவைகளை என்ன செய்வாராமா, அடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருடைய வார்த்தையில பலப்படுவோம், கர்த்தருடைய சமூகத்தில பலப்படுவோம். ஆமே, கர்த்தருடைய பாதத்திலே பலப்படுவோம். நிச்சயமாய் நாம் நடக்க வேண்டிய வழிகளை, நாம் கடக்க வேண்டிய பாதைகளை அவர் நமக்கு முன்பாக ஆமை கடந்து போனவராய் இருக்கிறபடினாலே, ஆண்டவர் நடந்து சென்றவராய் இருக்கிறபடினாலே நம்மையும் நடக்க பண்ணுவார், நம்மையும் கடக்க பண்ணுவார். நமக்கும் ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். மரணத்திலிருந்து நம்மையும் உயிர்த்தெழ பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது சொல்லுகிறார், அவர் ராஜாவா இருந்தபோது, ஆமென், சங்கீதம் முப்பத்தி நாலு ஆமென் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். அவர் சொல்லுகிறார் பாருங்க, ராஜாதான், ஆமான், ஆனாலும் ராஜாவா இருந்தபோது அவர் ஏற்பட்ட காரியத்தை அவர் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார் பாருங்க. இடுக்கனை கடந்த ஒரு ராஜா, இடுக்கத்தை கடந்த ஒரு ராஜா தாவீது. அவர் எப்படி எழுதுகிறார் பாருங்க, இடுக்கத்தை குறித்து வாசிங்க. முப்பத்தி நாலு ஆறு.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்.
அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார்.
அல்லேலூயா.
ஐயா, நாம் இடுக்கத்தை கடந்து போக வேண்டியவர்கள் தான். இடுக்கத்தை கடக்கும் போதுதான் பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு ராஜாக்கள் எல்லாம் பிரபுக்கள் எல்லாம் சாதாரணமா பிரபுக்கள் ஆகல. இந்த உலகத்திலும் சரி, வேதத்திலும் சரி, வேதத்தில நம்ம பார்க்கிறோம் தாவீது அதற்கு முன்பாக எவ்வளவு இடுக்கத்தை கடந்தா நமக்கு தெரியும். அவர் ஜீவனுக்கு ஒரு அடிதான். ஆமா ஆமா, சவுலு சொல்றார், அவருக்கு எனக்கு ஒரு அடி தூரம் கூட இல்லை. ஆமா, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆமா, ஆண்டவர் அந்த இடுக்கத்தெல்லாம் கடந்து வந்தார். ஆமா, நெருக்கத்தெல்லாம் கடந்து வந்தார். அவர் சகல சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாறினார். அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்துல நாம் ராஜாவா இருக்கணுமா? நமக்கு கொடுத்திருக்கிற வேலையில நம் ராஜாவா இருக்கணுமா? நமக்கு கொடுத்திருக்கிற தொழில நாம் ராஜாவா இருக்கணுமா? ஆமா, அதுல வருகிற இடுக்கத்தை நாம் கடந்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. அதுல நடந்தே ஆக வேண்டும். வேண்டாம் என்று நாம் விலக்கிவிட முடியாது. அல்லேலூயா. ஆமை, வேண்டாம் என்று நாம் தள்ளிவிட முடியாது. அதை விலக்குகிறவர், அதை தள்ளி போடுகிறவர், அதை விட்டு நம்மை விலக்கி காக்கிறவர் நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். ஆசாப் சங்கீதத்திலே எழுதும்போது இப்படியா சொல்லுகிறார். எழுபத்தி மூன்றுல வாசிங்கள், ஒன்பது பத்துல அவர் சொல்லும்போது சொல்லுகிறார். ஆமை, அங்கே வாசிக்கிற பாருங்க, என்ன அழகா சொல்லுகிறார் பாருங்க. ஆசாப்பின் சங்கீதத்துல ஆமை எழுபத்தி மூணு ஒன்பது பத்துல சொல்றார் பாருங்க.
தங்கள் வாய் வானம் மட்டும் எட்டி பேசுகிறார்கள், எட்ட பேசுகிறார்கள், தங்கள் நாவு பூமியெங்கும் உலாவுகிறது.
ஆஹ் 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 ம் ஆஹ்
ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள்.
ஆஹ் ஆஹ்
தண்ணீர்கள் அவர்களுக்கு பரிபூரணமாய் சுரந்து வரும்.
ஆஹ்
தேவனுக்கு அது எப்படி தெரியும்?
ம் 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 ம்
உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்கிறார்கள். இதோ இவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் என்றும் சுக ஜீவிகளாய் இருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள்.
ம் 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 ம்
நான் விருதாவாகவே இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன்.
ம் ம் பதினொன்னு பதினோ பதினாறு பதினேழு வசன வாசிங்க. அதுல
இதை அறியும்படிக்கு யோசித்து
இதை
இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன்.
பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து
தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்தேன்.
அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும்
அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும்
அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது.
என் பார்வைக்கு விசனமாயிருந்தது.
நிச்சயமாக நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர்.
ஆ ஆ
அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கர பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள்.
ஆ ஆஹ் பாத்தீங்களா? முதல் வசனத்துல நம்ம பார்க்கிறோம் வாசித்ததுல, அவர்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், நாவு எவ்வளவாய் திறந்து பேசுகிறார்கள். பாத்தியா, நம்மளை பார்த்து இந்த உலகம் அப்படிதான் பேசும். ஆமா, ஆஹ் நீ இயேசுன்னு போனீங்களே, இன்னைக்கு நம்ம குடும்பத்தார், நம்ம உறவு, நம்ம கணவன், நம்ம மனைவி, சில நேரத்துல சர்ச்சைக்கு ஒருத்தர் வந்தா அந்த குடும்பத்துல பேசுகிறத பார்க்கிறோம், வாய் விரிவா திறந்து பேசுவாங்க. ஆமா, அப்படியா இப்படியா, பாத்தியா எங்களை விட்டுட்டு போன பாத்தியா, ஆமா இப்படி ஆயிட்டியா, பாத்தியா நாங்க எப்படி இருக்கிறோம் பாத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா இங்க சொல்லுகிற அவங்கள கவனித்து பார்த்து, எங்க போய் கவனித்து பார்த்தாலும் கர்த்தருடைய ஆலயத்துல. அல்லேலூயா. நம்முடைய ஆலயத்துல போய் அவங்களெல்லாம் கவனித்து பார்த்தா அவங்க ஒரு நிமிஷத்துல என்ன செய்தாங்க? அழிந்து போனார்கள். அல்லேலூயா. அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு பூமியில அதான் சம்பவிக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. துன்மார்க்கர் அதோ கடந்த வாரத்துல பார்த்தோம். அவங்க என்ன செய்தாங்க? ஆமா, அங்க நின்றாங்க, ஆனா விழுந்தாங்க, அவங்க எழுந்திருக்கவில்லை. அல்லேலூயா. அவங்க நின்னாங்க, ஆனா அவங்களா விழுந்த போது எழுந்திருக்க முடியல. ஆனா நாமளும் ஆமா விழுந்தாலும் நம்மளை தூக்கி விடுகிற கர்த்தர் உண்டு. அல்லேலூயா. ஆமா, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் ஏழு எழுபது தரம் விழுந்தாலும் அவனை கர்த்தர் தூக்கி விடுவார். அல்லேலூயா. துன்மார்க்கன் அப்படி அல்ல, விழுந்துட்டானா அதோட முடிச்சு சோழி. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய ராஜாக்களை பார்க்கிறோம், நிறைய குடும்பங்களை நம்ம ஊர்ல பார்க்க முடியும். ஆமா ஆமா, பெருமையினால் வாழ்ந்த குடும்பங்களை பார்க்க முடியும், மேட்டிமையினால் வாழ்ந்த குடும்பங்களை பார்க்க முடியும். திடீர்னு பணம் வந்து ஆமா பெருமை பாராட்டி மற்றவங்க எல்லாம் இழிவா நினைத்த குடும்பங்களை நம்ம பார்க்க முடியும். விழுந்துட்டாங்கன்னா அவங்க எழுந்திருக்க மாட்டாங்க. அல்லேலூயா.